ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பகுதியிலே தான் இணைந்திருக்கிறோம். இன்றைய நாள் முக்கியமானது ஒரு நபரை சந்திக்கவிருக்கிறோம். அந்த வகையில் உலக அரங்கில் எங்களுடைய நாட்டிற்கு பெருமை சேர்த்த ஒரு இளம் கலைஞரை தான் இன்றைய தினத்தில் சந்திக்கவிருக்கிறோம். அந்த வகையில் சர்வதேச ரீதியில் நடைபெற்ற உலக அழகன் அழகி போட்டியில் பங்கு பெற்றி Mister Sri Lanka Man of the Earth இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிராண்ட் வின்னரான மேத்யூ அவர்களோடு தான் இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியின் அதிதிகள் பகுதியில் இணைந்திருக்க போகிறோம். வணக்கம் மேத்யூ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அக்கா. நல்லா இருக்கேன் எனக்கு.
மிக சிறு வயதிலேயே வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லணும். மிக சிறு வயதிலேயே வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை செய்திருக்கிறீங்க. அதனால வந்து எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியின் சார்பாக உங்களுக்கு இந்த இடத்துல நாங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
அஹ் மேத்யூ, நீங்க சொல்லுங்க, உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
என் பேர் வந்து மேத்யூ. நான் வந்து என் சொந்த இடம் வந்து கொட்டகலை, நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் சைடில். இப்போ அங்கேருந்து தான் நான் இங்கே குருநாகல் வந்து, குருநாகல்லேருந்து வவுனியாவில் தான் இருக்குது மாடலிங் கிளாஸ். அங்கே போயிட்டு அப்புறம் என் ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்.
ம்.
அப்படியே தான் இந்த ஃபீல்டுக்கு வந்து.
நிச்சயமாக இந்த மாடலிங் துறையில இருந்துதான் நீங்க வந்து இந்த இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைச்சது. அதாவது இதனுடைய ஆரம்ப புள்ளி வந்து மாடலிங் அப்படின்ட்டு தான் நாங்க சொல்லணும் இல்லையா? இந்த மாடலிங்ல இருந்து தான் வந்து நீங்க இவ்வளவு சர்வதேச அரங்குல வந்து பங்கு பெற்றிருக்கீங்க. அப்படி இருக்கிற நேரம் இந்த ஆர்வம், அதாவது இந்த மாடலிங் துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு எப்போது வந்தது?
அப்புறம் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை ஒன்று இருந்துச்சு.
சரி,
ஸ்கூலில் போகிறப்ப எல்லாம் சொல்லுவாங்க, அழகாக இருக்கீங்க, உங்கள் சிரிப்பு அழகாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் என்னை மெழுகுவர்த்தி ஏற்றிட்டாங்க.
ரைட், சரி. ம் ம்
அது பிறகு என்ன செஞ்சேன், அப்புறம் சொன்னாங்க, நான் அப்புறம் போய்ட்டு இன்னொரு இடத்துல போய்ட்டு கேட்குறப்ப சொன்னாங்க, பெஸ்ட் அந்த காலத்தில் கேட்குறப்ப நீங்கள் கட்டையாக இருக்கீங்க, மாடலிங் செட் ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
ம்
நான் அப்பையும் நான் அதை கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருந்து அது போய் என் பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அதை நான் கொஞ்ச நாள் செஞ்சு போய் போய்கிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறமா தான் இன்னொரு இடத்துக்கு எங்கிட்ட தங்கச்சி வந்து பிரைடல் ஷோன்னு போயிருந்தாங்க.
ம்
போயிட்டு அதில் செகண்ட் பிளேஸ் அடிச்சிருந்தாங்க. அடித்த பிறகு என் தங்கச்சியில் அங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தது வந்து பிரதீப் ஜோன்சன் சொல்லி Mister Universe two thousand twenty த்ரீல மிஸ்டர் யூனிவர்ஸ் டைட்டில் அடித்தவர். அப்புறம் தான் சொன்னார், அப்புறம் தான் தங்கச்சிட்ட சொல்லியிருந்தாங்க, இப்படி தான் மாடலிங் கிளாஸ் ஒன்று இருக்குது வவுனியாவில் அப்படின்ட்டு. இப்போ தங்கச்சி வந்து சொன்னாங்க அம்மாட்ட, அம்மா உடனே கால் பண்ணாங்க, அம்மா இப்படி தான் மாடலிங் கிளாஸ் ஒன்று இருக்கான், அண்ணா கட்டாயம் போக சொல்லுங்கன்ட்டு தங்கச்சி அங்கேருந்து கால் பண்ணி சொல்கிறாங்க அம்மாவுக்கு, அண்ணாவுக்கு நல்ல சான்ஸ் ஒன்று பட்டிருக்கு, நீங்கள் போக சொல்லுங்கள் வவுனியா கிளாஸுக்கு அப்படின்ட்டு.
ம் ம் ம்
நான் உடனே அம்மாட்ட சொல்லி அம்மா வந்து சாருக்கு கால் பண்ணி பேசினாங்க.
ம்
பேசி தான் சொன்னாங்க இப்படி தான் மாடலிங் கிளாஸ் ஒன்று இருக்குன்ட்டு.
ம்
அப்போ என்கிட்ட ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்க. அனுப்பிவிட்டு சொன்னாங்க, பரவாயில்ல நீ பர்ஃபெக்டாக இருக்கீங்க, நீங்கள் வாங்க கிளாஸுக்கு வாங்க அப்படின்ட்டு. நான் கிளாஸுக்கு போனேன். போயிட்டு நான் அப்புறம் அது இன்டர்வியூ அங்கேயே வச்சு இன்டர்வியூவில் கேட்டாங்க, ஃபஸ்ட் டைம் கேட்டாங்க. நான் கேட்டேன், சார் நான் கட்டாயம் இருக்கேன், எனக்கு மாடலிங்களுக்கு ஜெயிக்க இயலுமா அப்படின்ட்டு.
ம் ம்
அவர் சொன்ன ஒரே வார்த்தை, உங்களால் முடியும், நீங்கள் கட்டாயம் செய்வீங்க, நல்ல ஒரு இடத்துக்கு வருவீங்கன்னு சொன்னார்.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த அவர் அவர் சொன்ன வார்க்கு வார்த்தை எல்லாம் சொன்னா இங்கே இந்த இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்.
பெரிய அது வந்து சொல்ல அது வார்த்தைகள் இல்லை அதில் சொல்கிறதுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தது.
நிச்சயமாக ம- மேத்யூ, அஹ் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த நிகழ்வு வந்து மும்பையில நடைபெற்றிருந்தது.
ஓ
பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இலங்கைய அஹ், பிரதிநிதித்துவப்படுத்தி தான் வந்து நீங்க போயிருந்தீங்க. அந்த வகையில வந்து ஆஹ் இலங்கைய பிரதிநிதித்துவப்படுத்தி உங்களை வந்து அந்த வின்னராக அனௌன்ஸ் பண்ற அந்த உணர்வு அது உங்களுக்குள்ள அது அந்த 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 இடத்துல வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
அந்த இடத்துல வந்தது நான் பார்த்தது என்னென்னா என் அம்மாவை தான். அம்மா முன்னுக்கு உட்காந்துருந்தான். ஏன்னா சிங்கிள் மதராக இவ்வளோ தூரம் கொண்டாந்து அந்த ஸ்டேஜில் பதினேழு நாடுகள் இருந்துச்சு.
ம்.
அந்த நாடுகளோட என்னை ஒரு இடத்துக்கு கொண்டு வர வச்சது வந்து என் அம்மா.
ஆமா.
அம்மா முன்னுக்கு அங்கே உட்காந்து வேறு எதுவுமே நான் யோசிக்கலை. அம்மா பார்த்துக்கிறேன்னு பார்த்துக்கிறதுன்ட்டு எனக்கு அந்த இடத்துல நீ வின் பண்ணாலும் ஒன்று வின் பண்ண எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை.
ம்.
என் அம்மா சந்தோஷமாக இருக்காங்க. என் இன்டர்நேஷ்னல் பேஜில் ஒரு தாயிட அந்த வழி நான் ரொம்ப பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த ஸ்டேஜில் உட்காந்து அவங்கள்ட்ட பேசியதை பார்த்துக்கிருந்தேன். அவன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, எப்படியாச்சும் அப்புறம் ப்ரே பண்ணிக்கிருந்தேன், எப்படியாச்சும் இந்த டைட்டில் அடிச்சிடணும் அடிச்சிடணும் அடிச்சிடணும். ஏன்னா ரொம்ப அந்த இடத்துக்கு வாரத்துக்கு லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் கஷ்டப்பட்டிருக்கேன் நான் அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன்.
ம்.
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தாயாக என் அம்மா ரொம்ப எட இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ம்.
சிங்கிள் மதுரா. என்ன மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. தங்கச்சி ஒருத்தர் ஆள் இருக்காங்க, தம்பி ஒருத்தர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஸ்டேஜில் man of the earth grand winner அப்படின்றப்ப என்னை மூணு நாடுகளை கொண்டு வந்தாங்க. முன்னுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னை கூப்பிட்டாங்க.
ம்.
இன்னொரு இந்தியா ஒரு ஆளும், அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் ஒரு ஆளும் கூட்டிகிட்டு வந்து முன்னுக்கு உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ அடிக்க கேட்குறாங்க, அப்போ சுற்றி எல்லாம் க கிளப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ நான் மேலே தான் பார்த்துக்கிறேன், கீழே எங்கேயுமே பார்க்கல. மேலே பார்த்துட்டு கடவுளே எப்படியாச்சுன்ட்டு அப்புறம் அங்கேருந்து வின் பண் கிராண்ட் வின்னர் என் பேரை சொன்னோன்னே வார்த்தை இல்லைக்கா.
ம். வார்த்தைகள் இல்ல. ம்.
அது
நிச்சயமாக ஒரு அஹ், சந்தோஷமான தருணமாகவும் ஒரு நிகழ்ச்சியான தருணமாகவும், அதை விட வந்து உங்களோட அம்மாக்கு ஆயிரம் மடங்குகளை அஹ், இன்பங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாகவும் வந்து அந்த நிகழ்வு இருந்திருக்கும் இல்லையா மேத்யூ? அம்மாவை தவிர நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த இடத்துக்கு வாரத்துக்கு எனக்கு அம்மா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நபரா இருந்தாங்கன்னு சொல்லி, அம்மாவை தவிர வேற யாராவது உங்களுக்கு உதவி செய்தாங்களா நீங்க இந்த இடத்துக்கு போறதுக்கு?
உதவி செய்யறதுனா என் ஃபேமிலியில் யாருமே உதவி செய்யலை. அப்பா இருக்கார், இருந்தும் இல்லாமல் தான் இருக்காங்க.
ஆ.
அம்மா ஒரு பக்கத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும், பின்னுக்கு இருந்து ஒரு சப்போர்ட் பொசிஷன் கொடுக்கணும், உன்னால் முடியும், நீ செய்ய இயலும் அப்படின்ட்டு.
ம். ஆமா. ம்.
ஏன்னா நான் ஒரு ஒரு மெ மைண்ட் செட்டில் தானே இருந்தேன், என்னால் ஜெயிக்க இயலாது அப்படின்னா இந்த மாடலிங் துறைகளுக்கு வர இயலாது கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமா. ம். ம்.
நம்மளுக்கு சரியான ஒரு குரு அமையணும். குரு அமைஞ்சாதான் நம்மட அவங்க சொல்கிறத பார்த்து, அவன் பேசுகிறத பார்த்து, அவன் எனக்கு ஒரு புஷ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
நிச்சயமா. ம்.
உன்னால் செய்ய இயலும், நீ செஞ்சு காட்டுவ, உன்னா நீ என்றைக்கும் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாத, நம்மள என்றைக்கும் நம்மள தாழ்த்தி, நான் அப்படித்தான் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன்.
ம்.
கட்டை, ஏன்னா அது மைண்டில் வந்து நல்லா பட்டுச்சு, கட்டை உன்னால் செய்ய இயலாது அப்படின்ட்டு.
ஆமா.
ஆனால் இந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வரதுக்கு என் குருவுக்கு தான் நான் thank you சொல்கிறேன்.
ஆமா.
அவர் வந்து அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவரும் வந்து அவரோட பேர் வந்து பிரதீப் ஜோன்சன் தெரியுமா? மிஸ்டர் மிஸ்டர் யூனிவர்ஸ் பிரதீப் ஜோன்சன் சொன்னாலே அவருக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது அவருக்கு.
ஆமா. தெரியும். ஆமா. ம்.
அவர்கிட்ட அவர்கிட்ட தான் நான் கிளாஸ் போனேன்.
ம்.
கிளாஸ் போயிட்டு ஃபஸ்ட் டைமே சொன்னார், ஃபஸ்ட் டே சொன்னார், தம்பி நீ பார்க்க அழகாக இருக்கீங்க, உங்களுக்குன்ட்டு ஒரு பேரை உருவாக்கி கொள்ளுங்க, ஸ்ரீலங்காவில் சரி எங்கே போனாலும் உங்களுக்கான ஒரு தரத்தை உருவாக்கி கொள்ளுங்க.
ம். ம். ம்.
போனதுக்கே சொன்னார், தம்பி நீங்கள் பார்க்க தர்ஷன் மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னார், தர்ஷன் அவருக்குன்ட்டு ஒரு பேரை எடுத்து வச்சுருக்காரு.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட உங்களோட வழிக்கு உங்களோட பேருக்கு பெண்ணுக்கு ஒரு ஒரு நாளைக்கு எல்லாம் பார்த்து சொல்லணும், அந்தளவுக்கு நீங்கள் வாங்க முன்னுக்கு அப்படின்ட்டு ஒரு புஷ் கொடுத்தாரு. அதே மாதிரி நானும் போயிட்டு நிறைய கஷ்டப்பட்டு கிளாஸில் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் செஞ்சு இன்றைக்கி இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் ஜெயிச்சு.
ம். ம். நிச்சயமா மேடம், உங்களை மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து இந்த மாடலிங் மாடலிங் செய்யணும், மாடலிங் கிளாஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்ப விரும்புறாங்க. ஆஹ் அஹ் அப்படி இருக்கிற நேரத்துல வந்து இந்த மாடலிங் துறையை தேர்ந்தெடுப்பதற்கு வந்து எங்களுக்கு அழகு முக்கியமா, அப்படி இல்லாட்டி திறமை முக்கியமான்னு சொல்லுங்க.
மாடலிங் துறையில் அழகு முக்கியம் இல்லை, சரியா?
நிச்சயம்.
மாடலிங் அப்படின்னா எடுத்துக்கிட்டால் இந்த காலத்தில் நிறைய பேர் யோசிக்கிறாங்க கட்டையை உடுத்தணும், கட்டையை தான் உடுத்தணும் அப்படின்ட்டு. வெளியுள்ள ஆட்களுக்கு அப்படி பிரச்சனை இல்லை, நம்மட ஆட்கள் தான் அது நம்ம தப்பாக யோசிக்கிறதான. கட்டையை உடுத்தி தான் இருந்து ஃபோட்டோ ஷூட், அது ஃபோட்டோ ஷூட் இப்போ எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டுன்னு பண்ணிட்டாலே மாடலிங்ட்டு ப்ரொஃபஷனலாக போட்டு அப்படி செஞ்சுக்கிறோம்.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாடலிங் அப்படி இல்லை.
ம்.
நம்ம உட்கார இடத்துலேருந்து நம்ம எப்படி சாப்பிட்றோம், நம்ம எப்படி நடக்கிறோம், மற்றவங்களோட எப்படி பேசுகிறோம், எப்படி ஆக்டிங் பண்ணுறது எல்லாமே அதில் அந்த மாடலிங் ஃபீல்டுகளுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ மாடலிங் அப்படி தெரியாத அந்த காலத்தில் அந்த கட்டையை உடுத்தி எப்படி நிறைய ஷூட் செஞ்சிடாங்க தானே.
ஆமா. ம்.
அப்போ எல்லாரும் மைண்ட் செட்டில் இருக்குது மாடலிங்கை வந்து என்ன மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க உள்ளுக்கு, நிறைய இடத்துல அந்த மாதிரி ஒரு நிறைய ஆட்கள் இருக்காங்க வெளியே கஷ்டப்படுறாங்க.
மாடல். ம். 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 ம்.
ஏன்னா ஃபெமிலியால் ஒரு குடும்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், வெளியே வாரத்துக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், க ஒரு இடத்துக்கு வாரத்துக்கு ஃபேமிலியோட சப்போர்ட் இருக்கணும்.
ஆமா. நிச்சயமா. ம்.
எனக்கே தெரிஞ்ச நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேர் இருக்குது, நான் சொல்ல மாட்டேன். அவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற வார்த்தை, அடே உனக்கு ஒரு தாய் இப்படி ஒரு அம்மா எனக்கு கிடைச்சதுனால தான் இப்படி முன்னுக்கு வந்திருக்க, எங்கள்கிட்ட ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படின்ட்டு.
நிச்சயம்.
கட்டாயம் அவங்க அவங்களோட மகன்கிட்ட சரி மகள்கிட்ட சரி அவங்களோட திறமைக்கு ஏற்ற அவங்கள வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வர நீங்கள் அனுப்பணும்.
ம்.
நீ மாடலிங் அப்படின்னோடனே மாடலிங் கிளாஸ் போகிற அம்மா போக போகிறோம் அப்படின்னோடனே வேணாம் செய்யாது, அது சரி வராது, ஏன்னா அதுக்கு நிறைய செலவு ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஆனால் அந்த செலவுகள்லாம் அப்படி இல்லை.
ம்.
நம்ம சம்பாதிக்கிறோம் தானே, நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம்?
ம்.
சாப்பிட்றதுக்கு.
ஆமா. ம்.
நம்மளை நம்மளே தான் வளர்த்து கொள்ளணும். ஒரு இடத்துக்கு கொண்டு வரதுக்கு நம்மளே தான் வளர்த்து கொள்ளணும்.
நிச்சயமா. ம். ம்.
அப்போ நிறைய ஃபேமிலியில் இவன் இது தப்பாக எதிர்பார்க்குறாங்க. இது யாரும் தப்பாக எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
தப்பான தொழில் இல்லை இது.
ம். நிச்சயமா.
சரி, இதில் சல்லி சம்ப காசு ஏர்ன் பண்ணலாம்.
ஆமா. ம்.
அது நான் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் அதான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது தப்பான தொழில், தப்பான தொழில், தப்பான தொழிலே இல்லை இது. அது வந்து ஒரு நம்ம அது பார்க்குற கல்லை கல்லாக பார்த்தா கல் தான், அதை கடவுளாக பார்த்தா கடவுள், அதே மாதிரி தான் இது.
நிச்சயமா. ம்.
ஏதோ ஒரு எப்படி சொல்கிறதுனா தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் எதையுமே பார்க்கக்கூடாது. நம்ம அதுக்கு போயிட்டு மூணு பேர் நாலு பேர் ஏதோ பேசுகிறது பேசுவாங்க, நம்மளுக்கு அதை நம்ம பேசுகிறோன்னு சொல்லி அதை பற்றி பேசக்கூடாது.
பார்க்கக்கூடாது. ம். ம்.
நம்ம அதுக்கு போயிட்டு பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
அதுக்கு போயிட்டு தான் நான் பார்த்தேன்.
ம்.
இப்போ பார்த்ததுல தான் என்னையே நானே ரொம்ப சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
எந்த ஒரு இடத்துல நானே ரொம்ப எப்படி இப்படி ஒரு டிவி ஷோக்கு சரி ஒரு இன்டர்வியூ போகிறப்ப கூட இந்த இடத்துல நான் இப்படி உட்காந்து பேசுறதுக்கு காரணம் அந்த மாடலிங் தான்.
நிச்சயமா.
ஏன்னா மாடலிங் போனோன்னா ஒரு இன்டர்வியூ டைமில் போனோன்னே ஒரு எப்படி பேசுகிறது என்ன பேசுகிறது ஒரு கன்ஃபியூஸ் ஆகும், அது நடக்கும் இருக்குது.
ம்.
அதெல்லாம் அதில் சொல்லி தருவாங்க.
ம்.
நீ இப்படி தான் ப்ரெசென்ட் பண்ணணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் சிரிக்கணும், எப்படி நடக்கிறது எல்லாம் சொல்லி தருவாங்க. அதில் வந்து மாடலிங் வந்து நான் சொல்கிற அளவுக்கு யாருமே அதை தப்பான ஒரு கண்ணத்தில் பார்க்கக்கூடாது. நிறைய ஆட்கள் இருக்காங்க, அவங்களோட ஃபேமிலிக்கு கை போட்டு கும்பிட்டு சரி சொல்கிறேன், அவங்கள நிறைய பேர்த்த வெளியே கொண்டு வாங்க கட்டாயம்.
நிச்சயமா மேலே. நிச்சயம்.
நான் ஒரு இதாக இருக்கணும் அவங்களுக்கு, நீங்கள் பார்த்து நீங்கள் வெளியே கொண்டு வரணும், நிறைய பேர்த்த கொண்டு வரணும்
நிச்சயமா மேலே. நிச்சயமாக மேலே நிறைய விடயங்களை வந்து நீங்க பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. அஹ் உண்மையாகவே சொல்ல போனா வந்து உங்களோட நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வந்து நான் பெருமைப்படுறேன். ஏன்னு சொன்னா எங்களுடைய இளைஞர்களுக்கு வந்து நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ஒரு உந்து சக்தியாக அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
கட்டாயம்.
அந்த வகையில மேலே இப்ப வந்து நாங்க சர்வதேச மேடைகளுக்கு போகும்போது வந்து இந்த காஸ்டியூம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முக்கியமானது ஒரு விடயம். இந்த காஸ்டியூமை வந்து அங்கேயே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்களா, இல்ல நீங்க இங்க இருந்து எடுத்துட்டு போகணுமா? அப்படி இங்க இருந்து எடுத்துட்டு போறதாக இருந்தா நீங்க எதிர்கொள்ளுகின்ற சில சவால்கள் அப்படி எதுவும் இருக்கிறா மேல்?
சவால்கள்னாக்கா கொஸ்டின் வந்து நான் இங்கே கொண்டு போகிறது வந்து கராயக்கான்னு சொல்லி நேஷ்னல் டான்ஸ், ஸ்ரீலங்காவில் இருக்க நேஷ்னல் டான்ஸ் ஒன்று அது, அதை தான் நான் கொண்டு போனேன்.
சரி.
அது ஒரு ஹெட் மட்டும் இருக்கும், ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வெயிட் தலைக்கு அந்த போடுற அந்த இது மட்டும். அது மொத்தமாகவே அங்கே ஒரு கிலோ எப்படி இருந்துச்சு, அங்கே ஏழு எட்டு கிலோ இருந்துச்சு மொத்தமாக இந்த நேஷ்னல் காஸ்டியூம் எயிட் கிலோ இருந்துச்சு. அது வந்து நம்ம கொண்டு போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வேறு பேக் பண்ணி இங்கேருந்து நான் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போனேன். போயிட்டு அந்த பேக்கிங்கும் ஏலாதுன்ட்டாங்க. திருப்பி என்ன செஞ்சேன், வேறு அந்த பேக் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட்டில் இருப்பேன்.
அதாவது காஸ்டியூம் மட்டும் eight kilo.
Eight kilo costume மட்டும் அது போடுறக்கிட்டேயே அது அது ஒரு பொடியில் இது இதுன்னு வேறும் சத்.
ஆமா. ம்.
அது கொண்டு போயிட்டு அப்புறம் என்ன செஞ்சேன், ஏர்போர்ட்டில் கொண்டு போனோன்னே அங்கேருந்து வேறு பேக் பண்ணணும். அதுக்கு அங்கே நான் மொத்தமாக எனக்கு நேஷ்னல் கொஸ்ட்டுக்கு மட்டும் கொஸ்ட் ஆனிச்சு இருபத்தையாயிரம் நேஷ்னல் காஸ்டியூமுக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மாதிரி முடிஞ்சிச்சு நேஷ்னல் காஸ்டியூமுக்கு மட்டும். ஏன்னா அங்கேருந்து கொண்டு போயிட்டு பெக் பண்ணணும், வேறு ஏர்போர்ட்டில் வச்சு பெக் பண்ணாங்க. பெக் பண்ணி அதை வேறையாக தான் போட்டாங்க. ஏன்னா இங்கே ஏர்போர்ட்டில் சொல்லிட்டாங்க அது போட இயலாது, ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு போக இயலாது அப்படின்ட்டு. அது வேறையாக பெக் பண்ணி தான் வேறையாக கொண்டு போனாங்க. அது பார்க்கக்கிட்டே அது அவங்க நேஷ்னல் காஸ்டியூம் பார்க்கக்கிட்டே பெருசு. நான் ஃபோட்டோ வேணா காட்டுறேன், அது சரியான பெருசு அது.
ம். ம்.
அப்போ கொண்டு போய்ட்டு அப்போ ஏர்போர்ட்டில் வேறையாக வச்சு அதுக்கு பில் பண்ணாங்கன்னா எயிட் தௌசண்ட். திருப்ப அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நேஷ்னல் சின்ன நேஷ்னல் காஸ்டியூம் இருக்குது, அதுக்கு ஃபோர் தௌசண்ட் முடிஞ்சிச்சு. மொத்தமாக எல்லாம் பெக் பண்ணி எல்லாம் அது வேறையாக பெக் பண்ணி தான் வேறே அனுப்புனாங்க. வேறு லிஃப்ட்டில் போட்டு வேறே அனுப்பி தான் அது கொண்டு வந்து தந்தாங்க கடைசியில்.
ம்.
ஏன்னா இங்கேருந்து சென்னை போய்ட்டு சென்னையிலேருந்து மும்பை ரெண்டு இடத்துலையும் ஆனு ஒரு பே பண்ணி அங்கேருந்து இப்படி பே பண்ணி தான் ரெண்டு பொண்ணு மொத்தமாக ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட முடிஞ்சிச்சு நேஷ்னல் காஸ்டியூம் மட்டும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு அது சந்தோஷம். ஏன்னா பெஸ்ட் நேஷ்னல் காஸ்டியூம் எனக்கு தான் கிடச்சிச்சு, அந்த டைட்டில் கிடச்சிச்சு.
ம். ம்.
அந்த காசு நான் அதை எதிர்பார்க்கல, அதுக்கான அது வெளியும் எனக்கு கிடைச்சிச்சாங்க.
மேத்யூ, பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த துறையை வந்து தெரிவு செய்யணும், இந்த துறையில வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நிறைய இளைஞர்களுக்கு வந்து ஆசை இருக்கும். ஆனா இந்த துறையில எ- எங்க போறது, என்ன செய்யறது, எப்படி இதை வந்து ஃபாலோ பண்றது அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த துறையை நாங்க தெரிவு செய்ய வேண்டும் என்று சொன்னா அதுக்கு அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன விஷயங்களை நாங்க ஃபாலோ பண்ணணும்?
பெஸ்ட்டாக எப்படின்னா இப்போ மாடலிங் துறை நானும் ஒர்க் பண்ணி கொண்டு தான் இருந்தேன்.
ம்.
ஜுவல்லரி ஷாப் ஒன்றில் தான் ஒர்க் பண்ணிக்கிருந்தேன்.
ம்.
அப்போ இது டக்குன்னு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி தானே.
ம்.
அப்போ என்னென்னா நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணுறதுக்கிட்ட ஒரு பெஸ்ட்டாக ஒரு நல்ல கிளாஸ் வந்து பார்க்கணும், தேடணும்.
ம். ம்.
அந்த கிளாஸை நல்லா தேடி எடுக்கணும்.
ம்.
எப்படிப்பட்ட இடம், என்ன படித்து தராங்க, எப்போ எப்போ கிளாஸ் இருக்குது, என்ன time class, class fees fees முக்கியம்.
ம்.
ஏன்னா நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டே தானே படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே தான் வேலை செய்கிறாங்க.
ஆமா.
இப்போ நம்ம அது இப்போ கிளாஸ் போகிறப்ப அதுக்கான ஃபீஸ் நம்மளால் கட்ட இயலுமா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம்.
பெஸ்ட்டாக ஒரு நல்ல கிளாஸ் தேடணும்.
ம்.
கிளாஸை தேடி அப்போ அவங்கள்ட்ட நம்ம நான் போய்ட்டு ஃபஸ்ட்டாக நான் என்ன பேசுவேன் அப்படின்னா, நான் என்ன செஞ்சேன்னா அம்மா பேசி எடுத்துட்டாங்க தானே. அது பிறகு நான் என்ன செஞ்சேன், அந்த சார்கிட்ட பேசினேன். பேசி கிளாஸ் ஃபீஸ் எப்படி, கிளாஸ் என்ன டைம் இருக்குது, என்ன டேட்டில் கிளாஸ் செய்வீங்க, என்ன எப்படின்னா மண்டே டு சாட்டர்டே, சாட்டர்டேயில் எனக்கு சாட்டர்டே மட்டும்தான் கிளாஸ்.
சரி.
சரியா? சாட்டர்டே நான் குருநாகல், நான் குருநாகல்லேருந்து ட்ராவல் பண்ணுவேன் வவுனியா.
ம். சரி.
வவுனியா போயிட்டு அன்னைக்கு பெஸ்ட் கிளாஸ் முடிஞ்சு எனக்கு எப்படி கிளாஸ் அவர் கிளாஸ் வச்சுருக்காரு எப்படின்னா டுவெல் டு ஃபோர்.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் கிளாஸ் போய்க்கலாமே.
ம். ம்.
ஏன்னா ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு லீவு இருக்காது.
ஆமா.
சில பேருக்கு சில பேர் சர்ச் போவாங்க, சில பேர் கோவில் போகிற ஆட்களும் இருக்காங்க.
ம். ம்.
சர்ச் போகிற ஆட்களுக்கு வந்து மார்னிங் டு டுவெல் அதுக்கு முடிஞ்சிடும் தானே.
சரி. ம்.
இப்போ அது பிறகு கண்டினியூ பண்ணலாம் தானே. நம்மளுக்கு டுவெலுக்கு பிறகு தானே கிளாஸ் இருக்குது. அப்போ ஒரு கிளாஸ் அப்படின்னா டைமை நம்ம எதிர்பார்க்கணும்.
டுவெல் டு ஃபோர் மட்டும்தான் எனக்கு கிளாஸ். கிளாஸ் முடிஞ்சு திருப்ப இருக்கா வாரத்துக்கு நான் பார்க்கணுமே, அங்கே ஸ்டே பண்ணுறதா இருந்தால் செலவு கூடி, ஸ்டே பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல பிரச்சனை இல்லை, ஸ்டே பண்ணிக்கொள்ளலாம்.
ஆமா.
நம்ம வாரத்தையும் பார்க்கணும். அப்போ வரக்கிட்ட என்னென்னா இப்போ எனக்கு ஃபோர் தேர்ட்டி கிளாஸ் முடிஞ்சு சரியாக ஃபைவ் தேர்ட்டிக்கு பஸ் இல்லாட்டி ட்ரெயின் ஒன்று இருக்கும்.
ம்.
நான் பஸ் இல்லாட்டி பஸ்ஸில் வருவேன், ட்ரெயின் இல்லாட்டி ட்ரெயினில் வந்துடுவேன்.
ட்ரெயின்.
அப்படியே நம்ம வந்து இப்போ கிளாஸ் போய்கிட்ட டைம் வந்து அதுதான் முக்கியம்.
ம்.
டைமை கேட்டுக்கொள்ளணும், டேட் என்ன கிளாஸ் பண்ணுவாங்க அதுவும் கேட்டுக்கொள்ளணும்.
ம்.
அப்போ எனக்கு சரியாக அமைஞ்சிச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவு நாள்னால அப்போ நான் இங்கே பொஸ் கிட்டேயும் பிரச்சனை பண்ண தேவையில்லை. இப்போ அதை வேலை செஞ்சுக்கிட்டே தான் நான் போய்கிட்டு இருந்தேன்.
ம்.
பட் என்னென்னா எனக்கு வேலை செய்கிற இடத்துல போட்டின்னு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவன் எப்படி மாடலிங்ஸ் போகிறானே, இவன் முன்னுக்கு வந்துடுவான்னு அங்கிட்ட ஒரு புஷ் ஒன்று இருக்கும். அவர் பொஸ் எதிர்பார்ப்பாரு, ஏன்னா அவர் கீழே தான் நம்ம வேலை செய்யணும் அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
எனக்கு அது கொஞ்சம் இரிட்டேட்டாக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அது எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு கடைசி நேரத்தில்.
ம்.
ஒரு ஒரு ஷொப்பே நான் தான் தனியாக பார்த்துக்கொண்டேன், மெயின்டைன் பண்ணிக்கொண்டேன். அப்போ அவரே கடைசி நேரத்தில் போயிடுவானோ அப்படின்ட்டு. ஆனால் நான் போகிறது ஒரு ஐடியாவில் இருக்கலை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு கிளாஸ் லீவு எல்லாம் கேட்டுக்கொள்ளலாம் தானே.
ஆமா.
அப்போ என்னென்னா நம்ம சரியான ஒரு இதை பேசிக்கொள்ளணும். நான் ஃபஸ்ட் டைம் சொன்னேன் இப்படித்தான்ட்டு, அவங்க கேட்கல.
ம்.
அப்புறம் கடைசியாக நான் என்ன செஞ்சேன், வேறு ரெஸ்டாரண்ட் போட்டு என் கொட்டேஜ்னு சொல்லி ஒரு நாள் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் அதுவும் காசு வந்து ஒர்க் பண்ணி சேர்த்து ஓன் சேர்த்து வச்சிருந்ததில் தான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி.
ம்.
அப்போ எனக்கு பிரச்சனை இல்லையே, இப்போ நான் போயிட்டு வர்றது அப்படி ஏதாச்சும் நம்ம அதை பார்த்து செஞ்சு கொள்ளணும் கட்டாயம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ மாடலிங் துறைகளுக்கு போகிறதப்ப நம்ம டயட் முக்கியம்.
ம்.
டயட்டில் நான் வந்து ஓனாக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா ஃப்ரூட்ஸ் ஐட்டம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கட்டாயம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கொள்ளணும்.
ம். ம்.
அது இல்லாமல் வேறு நட்ஸ் அதெல்லாம் சாப்பிட்ணும்.
ம். ம்.
அது இல்லாமல் ஜிம்முக்கு போகணும்.
ம்.
அதெல்லாம் நிறைய மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு போயிட்டு சரியான ஒரு டேட் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் மாடலிங் கிளாஸுக்கு போய்க்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
அது
மாடலிங் கிளாஸை பொறுத்தவரையில வந்து இந்த கிட்ஸ் மாடலிங் அப்படின்றது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கிட்ஸ் மாடலிங்னா இப்போ நான் என் தங்கச்சியும் போகிறா.
ஆ.
அது இல்லாமல் ஏஜ் லிமிட் ஒன்று இருக்குது.
ம்.
மாடலிங்கில் ஏஜ் லிமிட் இருக்குது. மூணு வயசுலேருந்து நாற்பது வயசு மட்டும் இப்போ போகலாம். நாற்பத்தஞ்சு வயசு மட்டும் மாடலிங் கிளாஸ்.
போகலாம்.
நான் போகிற சின்ன சின்ன ஆக்கள்லாம் வராங்க கிளாஸுக்கு, த்ரீ இயர்ஸ் அதான் சின்ன சின்ன ஆட்கள் வராங்க.
ம்.
அவங்களுக்கும் ஏன் இப்போ அவங்க இப்போ அம்மா அப்பாவும் இப்போ வேலைக்கு போயிட்டான்னு வைங்களே, சின்ன பிள்ளை வீட்லேயே தான் இருக்கும்.
ம். ம்.
அங்கே ஒரு ஒரு கேர்ள் ஒன்று கிளாஸ்க்கு வராங்க, சின்ன கேர்ள். அவங்க வந்து ரொம்ப மைண்ட் அப்செட் ஆகி தான் இருக்காங்க, வீட்டில் இருந்திருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிடுவாங்க, அந்த பிள்ளைய பார்க்குறதுக்கு யாரும் இல்லாமல் இருக்காங்க.
ம்.
சரி, இப்போ அவங்க அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, இப்படி தான் அந்த சாரை பார்த்துட்டு சார்ட்டை கிளாஸுக்கு அனுப்பியிருக்காங்க. அனுப்பினோடனே சார்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இப்படி தான் மக வந்து ரொம்ப தனிமையாக செவுத்த செவுத்த பார்த்து பேசிக்கிறாளாம்.
ம்.
தனியாக செவுத்த பார்த்து பேசிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையே, வெளியே போகிறதுக்கும் யாரும் இல்லை.
ஆமா.
பாட்டி தாத்தா அவங்க தான் இருப்பாங்க. அவங்களோட எவ்வளோ நேரம் தான் பேசுவாங்க.
ஆமா.
அவங்க கொடுக்க கரைச்சல்ல அவங்க பார்த்துக்கொள்ளவும் மாட்டாங்க சில வீட்டுகளில்.
ஆமா.
அப்போ கிளாஸுக்கு போட்டிருக்காங்க, மாடலிங் கிளாஸ்க்கு போட்டிருக்காங்க. மாடலிங் கிளாஸுக்கு போட்ட பிறகு அவள் இப்போ ரொம்ப நல்லா இருக்கா. அவள் அம்மாவுக்கு படித்து கொடுக்குறா.
ம்.
இப்போ டான்ஸ் பண்ணுறது எப்படி, நீ போய்ட்டு எப்படி, இப்போ அவள் ஸ்கூலில் கூட ஸ்டூடெண்ட்ஸ் பின்னுக்காலில் இருப்பாங்களே, அவங்கள இப்போ முன்னுக்கு கொண்டு வரா.
ம். ம்ஹ்ம்.
நீ இன்டர்வியூ போய்ட்டு பேசு, அசம்பிளியில் கூட பேசுகிறதா இருந்தால் இவ போயிட்டு பேசுவாளாம். முன்னுக்கு அப்படி இருந்ததில்லை.
ம்.
மாடலிங் அதான் மாடலிங் வந்து கட்டாயம் தேவை ஒரு ஆளுக்கு. தனிமையில் இருந்தாலும் தனிமையாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நிறைய டான்ஸ் பண்ணுவோம், மியூசிக் பண்ணுவோம், பாட்டு படிக்கலாம். அப்போ நிறைய ஒரு திறமைகளை வெளியே கொண்டு வர்றது சான்ஸ், அது கட்டாயம் ஒரு சான்ஸ்.
ம்.
ஆக்டிங் பண்ணலாம். இப்போ அவள் வந்து எப்படி அவள் சின்ன வயசில் அதே அப்படி அவங்க வந்து அம்மா அப்பாவும் வெளியே வேலைக்கு போயிட்டான்னு வாங்களே, புள்ள ஒரு புள்ள வீட்டுக்குள்ளே இருக்குது.
ம்.
இப்போ வளர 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 அது நிறைய பிரச்சனைக்கு கொண்டு போகும். இப்படி மாடலிங் கிளாஸுக்கு வந்துட்டான்னு வாங்களே, நிறைய விஷயத்த படிச்சு கொள்ளலாம்.
ம்.
இப்போ தான் நம்ம சொல்கிறேன் நிறைய விஷயம் எப்படி இப்போ உட்கார்றதுலேருந்து எல்லாம் படிச்சு கொள்ளலாம் தானே.
ஆமா.
அப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அவளுக்கு டான்ஸ் பண்ணுறப்ப.
ம்.
ஏன்னா மாடலிங் கிளாஸுக்கு போயிடுறப்ப எப்படியும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா நாலு மாதத்துக்கு ஒருக்கா இப்படி இதுவும் நடக்கும், ஃபங்க்ஷன் எதாவது செய்வாங்க.
ம்.
அப்போ அதில் டான்ஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணுறது, அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் தானே இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். அப்போ நான் தான் சொல்கிறேன், சின்ன பிள்ளைங்க அப்படி இருக்கிறதா இருந்தால் மொ மாடலிங்களுக்கு அனுப்புனா அது ரொம்ப இது பெனிஃபிட்டாக இருக்கும்.
நிச்சயமாக மாடலிங் என்பது வந்து நீங்க சொன்ன மாதிரியே வந்து எங்களோட அ, உளத்தையும் வந்து வளப்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் இன்றைய காலத்துல நாங்க பாக்குற நேரம் வந்து இந்த சின்ன சின்ன பிள்ளைகளையும் வந்து மாடலிங் கிளாஸுக்கு அனுப்புறதை வந்து நாங்க கொழும்புல நிறைய பார்க்க கூடிய மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க ஒரு மாடலிங் கிளாஸுக்கு போய் ஒரு மாடலிங் காம்படிஷன்ல நாங்க பங்கு பெற்றோம் அப்படின்னு சொன்னா அஹ், என்ன மாதிரி நாங்க விண்ணப்பிக்கலாம்?
விண்ணப்பிக்கலாம்னா மாடலிங் கிளாஸுக்கு போகிறப்ப நம்மளோட டேலண்ட்டை பார்ப்பாங்க, நம்ம எப்படி செய்கிறோம் எல்லாம் பார்த்து தான்.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் மாடலிங் பெஜென்ட்டுகளுக்கு போயிட்டீங்கன்னு வைங்களே, அவங்க அதை ஜட்ஜ் பண்ணுற ஆட்கள் வந்து ஃபுல்லாக செ செக் பண்ணுவாங்க.
ம்.
எப்படின்னா நீங்கள் இப்படி பேசுகிறது, இப்போ நீங்கள் போய்ட்டு உட்காரீங்கன்னு வைங்களே, இப்போ சாப்பிட்ற இடத்துல போய்ட்டு உட்காரீங்க, அப்போ அவங்களுக்கு வெளில வேறு வேறு கண்ட்ரிலாம் தானே வருவாங்க, அவங்களுக்கு சாரை கொண்டு போய்ட்டு இப்போ வைக்கிறோன்னு அதெல்லாம் marks up to date marks கொடுப்பாங்க எல்லாம்.
ம். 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 ம்.
எப்படி சாப்பிட்றது, ஏன்னா அது அதெல்லாம் சொல்லி தருவாங்க தானே மாடலிங்கில், அதெல்லாம் செக் பண்ணுவாங்க அங்கே போய்ட்டு.
ம். ஆமா. ம்.
இப்போ நாங்கள் நீங்கள் இப்போ நான் இந்த டைட்டிலுக்கு போயிட்டேன்னு சொல்லுவாங்களே, போயிட்டு ஈகோவா இவங்கள்ட்ட ஏன் நான் பேசணும் வேறு கண்ட்ரியோட அப்படின்ட்டு அதில் இருக்கக்கூடாது.
ம். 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 ம்.
என்றைக்கும் நம்ம உயர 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 நம்ம குறைஞ்சிக்கிட்டே தான் சின்ன அதை தான் போகணும்.
பணிவு முக்கியம். நிச்சயம். ம்.
அப்போ அதெல்லாம் செக் பண்ணுவாங்க, நம்ம எப்படி சாப்பிட்றோம், எப்படி பேசுகிறோம், என்னென்ன செய்கிறோம், ஆக்டிவ் எல்லாம் செக் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ மாடலிங்களுக்கு போகணும், மாடலிங் துறையில் செக் பண்ணி அதெல்லாம் பார்ப்பாங்கள்ல. பார்த்துட்டு அப்போ மாடலிங்கில் நேஷனல் டிரெக்டர் ஒருத்தர் இருப்பாங்க, ஸ்ரீலங்காவில் நேஷனல் டிரெக்டர் இருப்பாங்க. அவங்க அப்ளை பண்ண சொல்லுவாங்க. மாடலிங் அகாடமி இருக்குது தானே, அகாடமியால் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அப்போ அப்ளை பண்ணோன்னே உங்களோட சார் என்ன செய்வார், நம்ம இப்போ கிளாஸில் இருக்கிற நல்ல யார் டேலண்டான ஆட்கள்னு பார்த்து அவங்கள்ட்ட சொல்லுவாங்க.
ம்.
அவங்கள்ட்ட சொல்லி அவங்க ஃபஸ்ட்டாக சொல்லுவாங்க, இப்படி தான் இந்த பெஜெண்ட்டுக்கு ஒரு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி, உங்களால் பே பண்ண இயலுமா ஃபஸ்ட்டு அதெல்லாம் கேட்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்படுற ஆட்கள் இருக்காங்க தானே, இந்த அமௌண்ட் பே பண்ண இயலுமான்னு கேட்பாங்க.
ம்.
ஓ ஓகே அப்படின்னோடனே சரி அப்படின்னு பே பண்ணி அப்புறம் அந்த நேஷ்னல் டிரெக்டர் என்ன செய்வார், அங்கே பேசுவாங்க. பெஜென்ட் அங்கே ஒரு டிரெக்டர் இருப்பார், அந்த டிரெக்டரை கான்டாக்ட் பண்ணி அப்படி பேசி தான் இதில் கொண்டு போகிறது.
ம். ம்.
அப்படி தான் அந்த பெஜென்ட்டுக்கு போகிறது.
ம்.
நிறைய பேர் ஆட்கள் கொண்டு போகலாம்.
ம். சின்ன வயசுலயே பார்த்தீங்கன்னு சொன்னா மேலே நீங்க ஒரு இரண்டு துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஒன்று வந்து பிசினஸ்ல இருக்கிறீங்க, மாடலிங்ல இருக்கிறீங்க. இந்த இரண்டு துறையும் வந்து எப்படி உங்களுக்கு சமநிலைப்படுத்த முடியுது? அது மட்டும் இல்லாம வந்து அ இப்ப வந்து நீங்க மாடலிங்க்கு வந்து நிறைய ப்ரிப்பேர் ஆக வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க அ பிசினஸையும் வந்து பார்த்துக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி செய்றீங்க?
எப்படி பேலன்ஸ் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனேன் தானே.
ம்.
வேலைக்கு போன இடத்துல அப்படி தான் அந்த போஸ்டர் பிரச்சனை அப்படியே வந்துச்சா.
ம்.
பிரச்சனை வந்த பிறகு அப்படின்ட்டு நான் ரொம்ப எடிட் ஆகிட்டேன். ஏன்னா இந்த கிளாஸ் போன பிறகு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும், அந்த துறைகளுக்கு போனோன்னா இன்ட்ரெஸ்ட்.
ஆமா. ம்.
அப்புறம் நம்மளால் ஏன் செய்ய முடியாது அப்படின்ட்டு அவங்க அவங்க வந்து ரொம்ப புதுசாக வந்து ரொம்ப ஒரு இதாக தான் பா ஏன்னா ஒரு இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொன்னேன், ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன்னு சொன்னேன் தெரியுமா.
ஆமா. ஆமா.
அதை மெயினாக எப்படி சொல்கிறதுனா, அப்பா இல்லாமல் சின்ன வயசில் ரொம்ப படிக்க வச்சாங்க, என்னை படிக்க வச்சாங்க.
ம்.
படிக்க வச்சு என்னை நடுவில் கண்டினியூ பண்ண எல்லாம் போயிடுச்சு அப்பாவோட பிரச்சனைனால.
சரி.
ஒரு அப்பா இல்லாமல், ஏன்னா தங்கச்சியை பார்த்துக்கொள்ளணும், அம்மா இருக்காங்க, தம்பி ஒருத்தர் இருக்கார், தம்பியை படிக்க வைக்கணும், தங்கச்சியை படிக்க வைக்கணும் அப்படின்றப்ப எனக்கு அந்த படிச்சுக்க இருக்கப்பே எனக்கு மைண்ட் செட்டு எல்லாமே போயிடுச்சு.
ம். ம். ம்.
ரொம்ப கஷ்டப்படுறேன். நானும் அந்த ஒரு கஷ்டத்துலேருந்து வந்தனால தான் நான் இப்போ சொல்கிறேன், மொடலிங்களுக்கு போனால் ரொம்ப க நீங்கள் ஒரு நல்ல துறைக்கு வரலாம் அப்படின்ட்டு.
ம்.
எப்படின்னா நம்மளோட அம்மா வந்து நம்ம ரெண்டு பேர்த்துக்கு மூணு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட இல்லாமல் இருப்பாங்க. இப்படி அவங்க தண்ணி குடிச்சிட்டு நம்மளுக்கு சாப்பிட கொடுப்பாங்க.
ம். ம்.
இப்போ அம்மா பசிக்கலையான்னு கேட்டால், இல்லை பசி இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அவங்க ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது.
ம்.
கஷ் அந்த கஷ்டத்தை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை.
இல்ல. ம்.
அப்போ எப்படி இந்த பிஸ்னஸை மெயின்டைன் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டேன்னா, எனக்குன்ட்டு அப்புறம் சொந்தப்பா எனக்கு தம்பி இருக்கார். தம்பினா எனக்கு அப்பா அவர்.
ம்.
எனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும் ஒரு இதாக தான் இருப்பார், கட்ஸாக இருப்பார்.
ம்.
என்னோட இருபது வயசு தான் இப்போ அவருக்கு, யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து எப்படின்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பார். எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவார். எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு தம்பி என்ன சொல்லுவார், அப்புறம் தான் சொன்னார். ஒரு நாள் நான் வந்து சொன்னார், அண்ணா நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீங்கள் இப்போ மொடலிங் துறையில் போயிட்டீங்க, உங்களுக்கான ஒரு நல்ல இதுன்னு கிடைக்கும், அப்போ நீங்கள் வாங்க பிஸ்னஸ் இவான்ட்டு.
ம்.
அவர் செஃப்புக்கு படித்தார். செஃப்புக்கு படிச்சுட்டு சொன்னார், அத்தான் என்கிட்ட ஒரு கைத்தொழில் இருக்குது, நீங்கள் காசு போடுங்க, முதலீடு செய்யுங்க, நான் உங்களை நல்ல துறைக்கு கொண்டு வந்தார் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
இப்போ அவர் தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். சப்போர்ட்டிவாக இருந்து அப்போ நான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணேன்.
ம்.
அதில் அது மட்டும் இல்லாமல் இப்போ மொடலிங்களுக்கு போயிட்டு போனோன்னே ஜிம்மு போனோன்னு வாங்கிலே, வேறு வேறு ப்ரோட்டீன் பவுடர் கொடுப்பாங்க, ப்ரோட்டீன் எடுக்க வேண்டி வரும்.
ம். ம். ஆ.
அதெல்லாம் குடிக்க போக்கிட்டே நம்மளுக்கு அது சைடு எஃபெக்ட் ஆகிரும்.
ம்.
எனக்கு ஒரு ஆவி இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நான் ஃபஸ்ட்டாக ஜிம்மு போகிறப்ப, கொரோனாவுக்கு முன்னுக்கு ஜிம்மு போகிறப்ப ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டேன், வே ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டேன்.
ம். ம்.
அதுக்கு நல்ல பொடியெல்லாம் வந்து ஷேப் பண்ணி எல்லாம் செஞ்சு வச்சுருந்தேன்.
ம். ம்.
அந்த கொரோனா டைம் ஜிம் போக எல்லாம் போணுச்சு தெரியும், அதோட பொடி இறங்கிருச்சு.
ஆமா. ம். ம்.
அம்மால ஏச தொடங்கிட்டாங்க, இதான் நான் சொன்னேன் அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் என்ன செஞ்சாங்க, அப்புறம் ஒரு அம்மாவுக்கும் நல்ல ஐடியா வந்துச்சு. இப்போ வே ப்ரோட்டீனில் வந்து எல்லாம் எக் பண்ணுவாங்க தானே.
ஆமா, ஆமா.
அப்போ அம்மா என்ன செஞ்சாங்க, பதினெட்டு தானிய வகை இருக்குது, அதை வறுத்து அதை அரைச்சி பிளெண்ட் பண்ணி காலையில் ஃப்ரெஷ் மில்கில் போட்டு கொடுப்பாங்க.
ம். ம்.
தா அதில் போடுவாங்க பாதாம், பிஸ்தா, அது எல்லாமே போட்டு நிலக்கடலை, டேட்ஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அம்மா செஞ்சாங்க.
ம். ம். ம்.
காலையிலேருந்து ஒரு நாள் நைட் மட்டும் அது வறுத்தாங்க. எல்லாம் வேறு வேறையாக வறுக்கணுமே, எல்லாம் வ வறுத்து அப்போ என்ன செஞ்சாங்க, அது போட்டு என்ன ஃப்ரெஷ் மில்க் சரியாக நான் ஒரு ஒரு கிலோவில் சரியாக அஞ்சு கிலோ கூடுனேன்.
ம். ஆமா. ம். ம்.
அப்படின்னா ஒரு ஒரு கிழமையில அஞ்சு கிலோ கூடுனேன்.
ம்.
எல்லாம் அந்த ஃப்ரெஷ் இதெல்லாம் குடித்தது தான்.
ஆ.
அப்போ அது எனக்கு ஒரு ஐடியா வந்து போக்கிட்டு சரி அதை பிஸ்னஸாக செய்வோமே அப்படின்ட்டு.
ம்.
அப்போ என்ன செய்யணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
ஃப்ரூட் ஃப்ளோன்னு சொல்லி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை டிக்டாக்லாம் இருக்கும், இன்ஸ்டாலலாம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ அதில் வந்து வெறும் தானிய வகைகள் தான், நம்ம நாட்டு தானிய வகைகள் தான் அதில் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் செஞ்சு குடிக்கிறது.
ம். ம்.
அது குடித்து இப்போ நல்லா கொஞ்சம் அது அதே ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டாச்சு.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
இப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு, ஆர்டர்ஸ் வருது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் இப்போ காலை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வீட்டில் சமைக்க சில இப்போ ஏன்னா ஒர்க்கு போகிற ஆட்களும் இருக்காங்க, இல்லை கஷ்டப்படுவாங்க.
ம். ஆமா. ம்.
இப்போ என்ன செய்ய அவங்க கால் பண்ணாங்க, இப்படி ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்ட்டு. அப்போ வந்து லஞ்ச் பாக்ஸில் கட்ஸ் கட் பண்ணி அதில் போட்டு இப்போ நம்ம அதை அனுப்பிடுறது, கால் பண்ணி இப்போ டெலிவரி பண்ணுறது, அந்த மாதிரி பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ எனக்கு சாட்டர்டே சண்டே எனக்கு இப்போ ப்ரெஷர் ஒன்று இருக்காரு தானே, அப்போ மாடலிங் கிளாஸ்க்கு நான் போவேன்.
ம்.
போயிட்டு அப்போ எனக்கு ப்ரெஷர் இல்லாமல் நல்ல ஒரு மைண்ட் செட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த பெஜெண்ட்டுக்கு போகிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். தூக்கம், ஏன்னா இப்போ இங்கேருந்து ட்ராவல் பண்ணணுமே, குருநாகல்லேருந்து வவுனியா போவேன்.
ம்.
போயிட்டு அங்கே டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு திருப்பருக்கு அங்கே தூக்கம் முழிச்சிக்கிட்டு நான் இங்கே வருவேன். வந்து திருப்ப ஏன்னா தம்பி மட்டுமே ரெஸ்டாரண்ட் தனியாக பார்த்து வரும், அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டி வரும்.
ஆ.
இப்போ ரொம்ப ஒரு கஷ்டத்துலேருந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
மேத்யூ, நீங்க என்னோட பேசும்போது வந்து அஹ், நிறைய அவமானங்களை தாண்டி, நிறைய அஹ், பிரச்சனைகளை தாண்டி, நிறைய விடயங்களை தாண்டி வந்து இந்த வெற்றியை வந்து அடைஞ்சிருக்கீங்க இல்லையா? அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது இப்ப இந்த வெற்றி உங்களுக்கு பெரிய மாபெரும் வெற்றி. ஏனென்றா இது வந்து அஹ், சர்வதேச அரங்குல வந்து கிடைச்சிருக்கு. இந்த வெற்றிக்கு பிறகு உங்களுடைய அஹ், பயணம் எப்படி இருக்க போகுது? என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய, நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க ஸ்ரீலங்காவில், நிறைய பேர் இருக்காங்க, கஷ்டப்படுற ஆட்கள் நிறைய இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு இதை இன்ஸ்பிரேஷனாக நான் வரணும்.
ம்.
ஏன்னா தமிழ் ஆட்கள் இதை வந்து மாடலிங் வந்து தப்பாக தானே யோசிக்கிறாங்க.
ஆமா.
உங்களோட மாதிரி அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ டிவி சேனல்ஸில் நிறைய உங்களை மாதிரி சப்போர்ட் கொடுக்குறாங்க எனக்கு நிறைய.
ம்.
அது நான் எதிர்பார்க்கவும் இல்லை அதெல்லாம், ஏன்னா நிறைய சப்போர்ட் தராங்க.
ஆ.
இப்போ டிவி சேனல்ஸில் நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், பப்ளிஷ் ஆகணும்.
ஆம்.
என்னை பார்த்து இன்னொரு பேரை வெளியே வருவாங்க தானே.
ம்.
இந்த இடத்துல எனக்கு ஆசை இன்னொரு ஆள் என்னை பார்த்து இந்த இடத்துல வந்து உட்காந்து பேசணும், உங்களோட அக்காவோட உட்காந்து பேசுகிற அளவுக்கு நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவங்களுக்கு இருக்கணும்.
வரும். ம்.
ஏன்னா இந்த டேலண்ட்டை நான் இன்னும் காட்டுவேன்.
ம்.
ஏன்னா இந்த மாடலிங் துறையில் இன்னும் நான் ஜெயி சாதிக்க இருக்குது, சாதிக்க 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 அவங்களுக்கு நான் பப்ளிஷ் ஆகணும்.
ம். ம்.
எனக்கு ஆக்டிங் பண்ண ரொம்ப ஆசை, ஆக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஆசை.
ம்.
நல்லா பேச அப்புறம் பேசி பழக, நல்லா டான்ஸ் பண்ணுவேன்.
ஆ.
வீடியோஸ்லாம் இருக்குது டிக்டாக்கில் பார்த்தா எனக்கு நல்லா டான்ஸ்லாம் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
எனக்கு அந்த மாதிரி ஒரு துறையில் போயிடுது என்னை இன்னும் சாதிக்கணும், இன்னும் என்ன பப்ளிஷ் பண்ணிக்கணும், என்ன காட்டிக்கொள்ளணும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் ரொம்ப வெளியே வாரத்துக்கு இருக்காங்க, அவங்க என்னை பார்த்து வெளியே வரணும்.
நிச்சயமா.
அந்த ஒரு இதுக்கு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி இருக்கேன்.
நிச்சயம்.
கண்டிப்பாக அவங்க வருவாங்க வெளியே, கண்டிப்பாக வர வைக்கணும்.
ம். நிச்சயமாக மேத்யூ, நிறைய விஷயங்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தீங்க. உண்மையாகவே வந்து ஒரு துறையில, அதாவது ஒரு துறையை தெரிவு செய்து ஒரு துறையில வந்து நாங்க வெற்றி பெறணுமாக இருந்தால் அடிப்படையாக அன்பும் பண்பும் வந்து இருக்கணும். அஹ் மேத்யூ அவர்கள்ட்ட வந்து நான் பார்த்த மட்டுக்கு வந்து நிறைய அன்பும் அஹ் பண்பும் வந்து உங்கள்கிட்ட நிறைந்திருக்கு மேத்யூ. இந்த வெற்றி மட்டும் இல்லாம வந்து இன்னும் நிறைய பிரம்மாண்டமான வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் என்று சொல்லி எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சி அதிதிகள் பக்கம் சார்பாக நாங்க வாழ்த்துக்களை வந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.